வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் ஃபோன் உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத முறை நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ எதை குறித்து பார்க்க போகிறோம்னா, ஈனாம்னு ஒரு வெப்சைட் இருக்குது, ஒரு பிளாட்ஃபார்ம், ட்ரேடிங் பிளாட்ஃபார்மு மத்திய அரசு வந்து விவசாயிகளுக்காக உருவாக்கியிருக்காங்க. அது ஏற்கனவே இன்னும் ரொம்ப நாளாக இருக்குது. அதை பற்றி நிறைய விழிப்புணர்வு பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம சேனல் சார்பில் இன்றைக்கி ஸ்பெஷலாக வீடியோ போடுறோம். பார்த்தீங்கன்னா, விவசாயிகள் வந்து எந்த இடைத்தரகர் தலையீடும் இல்லாமல் டைரெக்டாக ப்ராஃபிட் அதிக லாபம் பெறத்துக்கு மழைக்காலங்களில் டிரான்ஸ்போர்ட் வசதி இல்லாத காலங்களில் கூட நீங்கள் விவசாயம் பண்ணதை அதில் அப்லோடு பண்ணிவிட்டு நீங்கள் அதிலே ஆன்லைன்லேயே ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம் மூலமாக ட்ரேடிங் பண்ணிக்க முடியும். இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறதுக்காக தான் இன்றைக்கி ஸ்பெஷலாக வீடியோ போட்டோம். இதை பற்றி மேற்கொண்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே ஈனாம்ன்ற வெப்சைட்லேயே இருக்குது. அதை கோத்ரூ பண்ணிங்கன்னா அந்த வெப்சைட்டில் எல்லாமே தெரிய வந்துடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா, விவசாயிகள் இந்த பிளாட்ஃபார்மை நல்லா உபயோகப்படுத்திட்டு அதிக அளவில் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக தான் இதை கொண்டு வந்திருக்காங்க. இடைத்தரகர்கள் தலையீடு இல்லாத இருக்கிறதுனால கண்டிப்பாக அது ப்ராஃபிட் தான், லாஸ் ஆகாது உங்களுக்கு. இந்த ஒரு சின்ன விழிப்புணர்வுக்காக தான் வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட் பண்ணுற விழிப்புணர்வு தகவலுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சூரியகுமார், சூரியன் எஃப்எம். Thank you.